கன்னிராசி உத்திர நட்சத்திரம் பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை தோறும் ஒரு முளைச்சி துளசி சாத்தி மூணு சுற்று சுற்றி கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. கன்னிராசிக்காரங்க பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை தோறும் போய் ஒரு முளை துளசி சாத்தி கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. பண கஷ்டம் தீர வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. மிதுன ராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, நல்லா இருக்குது. மாமியார் பிரச்சனை தீரதுக்கு நீங்கள் ஃபோட்டோ கடையில் போய் சுந்தரகாண்ட படம் கேளுங்க. அனுமர் கணையாளியை வச்சுக்கிட்டு சீதா கையில் கொடுக்குற மாதிரி படம். அதை வாங்கிட்டு வந்து வீட்டு உங்கள் வீட்டு பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. மாமியார் காலடியில் விழுந்து வணங்குவா. அவளும் பொம்பளை தானே, ஏன் ராட்சச ஆட்டம் ஆடுதா? ஆ, அவள் வாழ்க்கை தான் முடிஞ்சுதே, சிவனேன்னு மூலையில் கிடக்க வேண்டியதானே மாமியா. அதனால தான் பெண்களுக்கே பிரச்சனை வருது. அதுவும் இன்னைக்கு என்ன பொறுத்து போனாலும் பிரச்சனை வருது. வாயை மூடிட்டு ஒரு மூலையில் கிடக்கலாம்ல. கடகராசி நீங்கள் பௌர்ணமி தோறும் அம்பிகையை போய் பதினாறு நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க, மனசு நிம்மதி வரும். மேஷ ராசி எதையும் சாதிக்கிற சாதனை வீரர், என்ன வேணாலும் படிக்கலாம். பிரீத்தி, நீங்கள் வந்து செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் கும்பிடுங்க. துர்காஷ்டகம் போட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யுங்க. அருகில் காளியம்மன் கோயில் இருந்தால் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கொண்டு வந்து உங்கள் பூஜை ரூ செல்ஃபில் வைங்க, பிரச்சனை சரியாகும். செவ்வாயோ வெள்ளியோ காளியம்மன் கோயிலுக்கு போங்க. இதை செய்துக்கிட்டே இருங்க. அந்த குங்குமத்தை நெத்தியில் வைங்க, தன்னால் ஒடுங்கிடுவாங்க.
நன்றி. மாலதி த திருமணம் ஆகிறதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு ஒரு முழம் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பதினோரு சனிக்கிழமை கும்பிடுங்க. அவர் பேர் நட்சத்திரம் சொல்லி நல்லா இருப்பார். ஜெயமாலா கல்யாணம் வர்றதுக்கு புதன்கிழமை தோறும் சக்கரை தாழ்வாரை நாற்பத்தெட்டு சொத்து சுற்றி பதினோரு நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. பதினோரு புதன்கிழமை போய் செய்யுங்க, கல்யாணம் தேடியே வந்துடும். சிம்ம ராசிக்கு அரசு வேலை கிடைக்குமா? முருகரை போய் கும்பிடுங்க. திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை வைங்க. தேவி.